ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. இங்கே தக்கறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த பைனாப்பிள் அறுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஐஸ் கட்டி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கிரேப், அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீஸ். இதை நாலுத்தையும் வச்சு பண்ண போகிறோம். இருங்க, அதுக்குள்ளே நாங்கள் இது கிரேப் சாப்பிட்டு வரோம். ஆ ஏய் ஆ இனியா குட்டி அது சாப்பிட மாட்டா, அதனால நான் டக்குனு வாங்கி போட்டேன்.
இதோட டிஷ் பேர் வந்து பைனாப்பிள் சீஸ் சாலட்.
பைனாப்பிளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கிரேப்ஸ் கழுவி வச்சுருக்கோம், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட ஐஸ் கட்டி, அதுக்கப்புறம் நம்மளோட சீஸ். ஐயோ, வாங்க வாங்க, நீங்களும் வந்து ஓடி வந்து சாப்பிடுங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இந்த டிஷ் வந்து பைனாப்பிள் சீஸ் சாலட். இது வந்து கடையில் வந்து வாங்கினீங்கன்னா இது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டிலேயே சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ரெடி ஆயிடுச்சு நம்ம டிஷ். நீங்க செஞ்சது மெல்டாகவும் இருக்கிறேன். இது ஒரு விஷயம் இருக்கு. ஐஸ் கட்டி ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. ஆ, ஜில்லுன்னு இருக்குப்பா.
நீங்களா யாருடா? How do I tell you?
இது வந்து இப்படி வச்சுக்கணும். சாப்பாடு சொல்கிறேன். ஓ ஓ இது வந்து ரொம்ப ஹெல்தியானது. எனக்கு இந்த கிரேப்ஸ் தனியாக, இந்த பைனாப்பிள் தனியெல்லாம் சுத்தம் வாங்க போய் பிடிக்காது. ஆனால் இது மூணுத்தையும் சேர்த்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு குட்டீஸுகளை இதெல்லாம் செஞ்சு கொடுங்க. இன்னும் விதவிதமாக இருக்குது. உங்கள் வீட்டையும் இதை செஞ்சுங்க. ஆனால் உங்கள் உங்கள் குட்டீஸ்க்கு இந்த ஃப்ரூட்டு, இந்த கிரேப்ஸ் சாப்பிட மாட்டீங்களா? இல்லை எப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லாரும் வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. அது வரைக்கும் பாய்.